இருந்து இன்னைக்கு கால்வாய் அமைச்சு நம்முடைய தலைவர் ரங்கநாதன் அவர்களுடைய வீட்டு வழியில் தான் அந்த சிமெண்ட் காங்கிரீட் அமைச்சிருக்கோம். இது யார் அமைச்சீங்க? இது நான் ஊராட்சி மன்ற தலைவர் அமைச்சாருன்னு நான் சொல்ல முடியுமா? ஏப்பா, இது தமிழக முதல்வர்கள் நீர்வளத்துறை ஆட்சி நடக்கலைன்னா திராவிட மாடல் திராவிட நடந்தா நீங்க சொன்னா எப்படி எடுக்க முடியும்? அதை தான் நான் சொன்னேன், யாரோ பெத்த பிள்ளைக்கு யாரும் பேர் வைக்க கூடாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தைக்காக உடனடியாக நீங்க சவால் விட்டு பேசுவது ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக இருக்கின்றவர் எந்த அளவிற்கு இதில் ஊழல் நடந்திருக்கிறது என்பதை பட்டியலிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது, அவசியம் வந்திருக்குது. இந்த ஊராட்சியில் எண்ணற்ற பணிகள், எம்ஜிஆர் நகர் மக்கள் நீண்ட நாட்கள் கோரிக்கை, மழை பெய்ஞ்சா அந்த ரோஸ் நகர் எம்ஜிஆர் நகர் மொத்தம் மழை தண்ணியில வெள்ளத்துல இருப்பாங்க. உடனடியாக அதை வந்து நேரடியாக தலைவருக்கும் நாங்க போன் பண்ணி சொல்லி தலைவரும் வராரு, ஆய்வு பண்றோம், சேர்மன் வராங்க, துணைத் தலைவர், நீங்க எல்லாரும் வரைக்கும் ஆய்வு பண்றோம் அந்த சாலைக்கு. இன்றைக்கு அந்த எம்ஜிஆர் நகர் மக்கள் நீண்ட நாட்கான கோரிக்கைக்கு ஒரு நாள் மழையிலேயே ஒரே ஒரு நாள் தான் அந்த மழை நேரத்துல தண்ணி நின்னுது. அது இன்னைக்கு உடனடியாக அந்த கால்வாயை இணைத்து கொடுத்திருக்கின்றோம். இதெல்லாம் யார் ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய வேட்பாளர் பாராளுமன்றத்தில் மீண்டும் ஒரு முறை ஐந்து முறை ஆண்டு ஆண்டு இருக்கின்றார், இன்னும் மீண்டும் ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். அவருக்கு ஓட்டு கேட்கும் போது இதெல்லாம் நாங்க சொல்லி கேட்க வேண்டியது ஒரு தார்மீக வேலை. இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க செஞ்ச வேலை, நீங்க செஞ்ச ஊழலெல்லாம் நாங்க எதுவுமே சொல்லலையே இந்த வேலைக்கு. அதே போல அம்பேத்கர் சாலையில நீண்ட நெடுநாட்கள் நாங்க பிரிட்ஜு டவுன்ல இருந்து உயர்த்தி கட்டியிருக்கிறோம். பி கே ஆர் அந்த அசோசியேஷன் குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினருடைய சாலை மேம்பாட்டு நிதியிலிருந்து அந்த பிரிட்ஜை கட்டியிருக்கோம். இது போல எண்ணற்ற பணிகளை இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சிக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க எதோ நான் வந்து இதெல்லாம் நாங்க செஞ்சது சொன்னோம், நீங்க செஞ்சது நான் சொல்லட்டுமா? புதிய தெருவிளக்குகள் ஹைவேஸ்ல ரொம்ப நாளா பேலன்ஸ் இருந்தது அந்த தெருவிளக்குகள், அதை அழுத்தத்தின் பேர்ல இருபத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க ரோடு தெருவிளக்கு அமைச்சிருக்கீங்க. அது ஒண்ணு மட்டும்தான். மீதி இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் இருக்கின்ற மின் விளக்குகள் அனைத்தும் பராமரிப்புக்கு எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் பராமரிப்பு பணி. என்ன பராமரிப்பு? எந்த பராமரிப்புக்கு எங்க செலவு பண்ணீங்க? புள்ளி விவரங்கள் எடுத்து இதில் தவறு நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட போறோம். டிராக்டர் பழுது பார்த்தலுக்கு எவ்வளவு? ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். டிராக்டர் பேட்டரி வாங்கினதுக்கு நீங்க பாருங்க, ஈகாடு அந்த வண்டி சின்ன வண்டிக்கு பேட்டரி வாங்கினதுக்கு மட்டும் பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் அதுக்கு செலவு பண்ணிருக்கீங்க பேட்டரிக்கு. பேட்டரிக்கு இந்த ஊராட்சியில் வருகின்ற வருமானத்தை குப்பையாகவும் ஜேசிபி கணக்கிலையும் நீங்க எடுத்து எந்த விதமான வளர்ச்சி பணியும் செய்யாமல் இந்த ஊராட்சியை சுரண்டி கொண்டிருக்கின்றீர்கள். நீ என் மேல கேஸ் போடு.
இதுல பாருங்க, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பொது சுகாதார பணிக்கு இன்றைக்கு முப்பத்தாறு லட்சம் ரூபாய் தப்பான கணக்கு அது. ஆனா அது சரியான முறையில கணக்கு வாங்கணும். லாரி வாடகை, மழைநீர் பணிக்கு ஜேசிபி அமௌண்ட், சாலை பணிக்கு எல்என்டி, திருப்பியும் சாலை பணிக்கு பராமரிப்புக்கு ரப்பீஸ் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அமௌண்ட், திருப்பியும் சாலை பணிகள் அந்த மழை நேரங்களில் வந்து ரப்பீஸ் கொட்டினாங்களாம், அதுக்கு ஒரு அமௌண்ட். இந்த அமௌண்ட் எல்லாம் நான் இன்னும் ஆதாரத்தோட இருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய அமௌண்ட் இருக்குது. எல்லாம் முப்பத்தஞ்சு லட்சம், ஐம்பத்தி மூணு லட்சம், இப்படி எண்ணற்ற பணிகள். சுகாதார பொருட்கள், பிளீச்சிங் பவுடர் எங்கன்னா போடுறாங்க பாத்தீங்களா? பிளீச்சிங் பவுடர் எங்கன்னா உங்க ஊர்ல தெருவுல எங்கன்னா போட்டிருக்காங்களா? அது பிளீச்சிங் பவுடர் இல்ல, சுண்ணாம்பு. பிளீச்சிங் பவுடர் இல்ல, அதுக்கு எவ்வளவு தெரியுமா? முப்பத்தாறு லட்சம் ரூபாய். முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அதுக்கு. குப்பை எடுக்கிறதுக்கு எவ்வளவு தெரியுமா? கோடிக்கணக்கில் இந்த ஊராட்சியில் பணங்கள் செலவிடப்பட்டு தளவாட சாமான்கள் எட்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய். என்ன சாலை நீங்க போட்ட சாலை ஊராட்சி நிதியிலிருந்து மூன்று லட்சத்தி மூன்று கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க சாலை போட்டிருக்கீங்க. இன்னும் ஏகப்பட்ட ஊதியம் எல்லாம் டீசல் எல்லாம் ஏகப்பட்ட கணக்குகள் இருக்குது. இதெல்லாம் இன்னும் நான் வந்து அவசர அவசரமா இன்றைக்கு காலையில தான் இதெல்லாத்தையும் எடுத்து எடுத்துன்னு வந்தேன். இதெல்லாம் நம்ம தரங்கட்டு அரசியல் பண்ணக்கூடாது. இது ஒரு பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தல் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நேரம் இருக்காது. இது ஒரு உள்ளாட்சி நேரம் உள்ள இது கிடையாது. நாங்க தார்மீகமா நியாயமா வந்து ஓட்டு கேட்கிறோம். ஓட்டு கேட்க கூட உரிமை இல்லைன்னு சொன்னா நீங்க செய்யற ஊழல் பட்டியலை உங்களுடைய வங்கி கணக்கை உங்களுக்கு கையெழுத்து பவரை முடக்குகின்ற வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தப்பா ரைட்டா என்றதை நீங்கள் வந்து நிரூபிக்கணும். நான் சொல்லுகிறது தப்பா இருந்தா என் மேல கேஸ் போடுங்க. எல்லா வவுச்சரையும் எடுத்து இந்த வவுச்சரின் மூலமாக யாருடைய குப்பைங்க வண்டி யார் வண்டி ஓடுது உங்களுக்கு தெரியுமா? யாருடைய வண்டி? மச்சான் சதீஷ் வண்டி. கலர்னா குப்பி ஆயிடும். இவ்வளவு தப்பா வச்சுக்கின்னு நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்க கையில எதையாவது இது வரைக்கும் நான் வந்து உங்க கையில ஏதாவது பேசியிருக்கேனா, இல்ல ஏதாவது நான் கேட்டிருக்கேனா? இது வந்து எவ்வளவு பெரிய உள்ளாட்சியில எவ்வளவு ஒரு உங்க ஏரியாவுக்கு ரோடு போட கூட கான்ட்ராக்டுக்காரன் வரமாட்டேன்றான், பயப்படுறான், வேணான்றான் வேலை. வீட்டுக்கு வரி யாராவது ஒருத்தருக்காவது நீ ஃப்ரீயா போட்டு கொடுத்துக்கிறியா சொல்லு? ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு வரி வர்றவங்களை வாங்கி வசூல் பண்ணணும். ஒட்டுமொத்த வர்ற வருமானத்தையும் குப்பைக்காகவும் பிளீச்சிங் பவுடருக்காகவும் குடிநீர் பராமரிப்பு. நீங்க சொன்னீங்கன்னா பயந்துருவீங்க இந்த குடிநீர் பராமரிப்பெல்லாம். எப்பா இப்படியாப்பட்ட ஊராட்சியுடைய நிர்வாகம் இவ்வளவு மோசமா இருக்கா அப்படின்ற மாதிரி. எங்கப்பா குடிநீர் பராமரிப்பு? குடிநீர் மேல்நிலைத்தாக கொண்டு குடிநீர் பராமரிப்பு எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய். எண்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் குடிநீர் பராமரிப்புக்கு. புதுசுக்கு எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம். புதுசு டேங்கு தட்டினது அடி கீழ்நிலை தேக்க தொட்டி கட்டுறதுல இது. ஆனா ரிப்பேர் ஒர்க்குக்கு பராமரிப்புக்கு எண்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா. இது எங்க நடந்திருக்கும்? ஊராட்சியில் இருக்கிற வார்டு உறுப்பினர்கள், அவருக்கு வேண்டியப்பட்டவர்கள் இந்த பொதுமக்களிடம் எவ்வளவு நாள காசு வாங்கின்னு கழிவுநீர் லாரிகளை விட்டு அவர்களை வாழ அடைத்து விட்டு அவர்களுக்கு நிர்வாகத்தில் எதிரும் தலையிடாத அளவிற்கு அவர்களை பயமுறுத்தி நிர்வாகம் பார்க்கின்ற இந்த ஊராட்சியினுடைய துணைத் தலைவருக்கு இந்த தலைவர் இருக்கின்ற அரசு அலுவலர்கள் எல்லாம் இன்னும் நிறைய பட்டியல் வச்சிருக்கிறேன் ஆதாரத்தோட, எல்லாம் ஒட்டுமொத்த ஆதாரத்தோட. நேரம் இல்லை, ஏற்கனவே நேரம் கருதி போச்சு. அது வேற அவர் சவால் விட்டதுனால தான். இதுகளோட நான் ஒன்னும் இதெல்லாம் போய் தரங்கட்ட அரசியல்ல நான் பண்றது இல்லை. அவர் சவால் விட்டாரு, நீ எதை வேணாலும் சொன்னாலும் நான் உனக்கு பதில் கொடுப்பேன்னு. நாங்க எப்ப நீ உன் கட்சிக்கு ஓட்டு கேட்கற, நான் என் கட்சிக்கு ஓட்டு கேட்கறேன். நான் எதுவும் உன்னை குறைச்சே சொல்லல, உன் நிர்வாகத்தை நான் குறைய சொல்லல. இவ்வளவு தவறுகள் நடக்கின்ற இந்த நிர்வாகத்தை இங்க வைத்துக் கொண்டு இப்படி ஒரு தரங்கட்ட அரசியல் நாங்களும் பண்ண வேண்டிய அவசியத்தை நீ நிர்பந்தத்தை உருவாக்குற. நாங்க பெருந்தன்மையா போயினுக்கிறோம். உள்ளாட்சி நிர்வாகத்துல எதுலையும் நாங்க தலையிடுறதில்ல. நீங்க தலையிடுறதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் பட்டியலை உங்களுக்கு நான் தரேன். ஒரு நாள் நீண்ட நாட்களான பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வகையில் அந்த ஒரு முடிவு வரும். அதனால நம்முடைய இதுல எல்லாரும் வந்து வார்டு உறுப்பினர்லாம் இருப்பீங்க, நம்மை சார்ந்தவர்கள். இதெல்லாம் வந்து நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். இது இன்னைக்கு இன்னும் இல்லை, பொதுவாகவே கவனிக்கணும். உள்ளாட்சி நிர்வாகத்தில் என்ன நடக்குது, என்ன நமக்கு பணி நடக்குது என்பதை பார்க்கணும். நிறைய பட்டியல் இருக்கு. இந்த பட்டியல்லாம் நேரத்தின் அருமை கருதி இன்னும் உங்களுக்கு தெளிவாக அது காலத்தின் அருமை கருதி சம்பந்தப்பட்ட துறை அலுவலரிடம் கொடுத்து இந்த வங்கி, இந்த ஊராட்சியினுடைய வங்கி தவறு செய்திருக்கும் பட்சத்தில் நல்லா புரிஞ்சுக்கங்க. இது நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு எனக்கு சந்தேகம், இவ்வளவு பணிகள் நடைபெற்றிருக்குமா, இதுல தவறு நடந்திருக்கு என்பது என்னுடைய சந்தேகம். இந்த சந்தேகத்தை அரசு உயர் அதிகாரிகளிடம் எடுத்து சென்று இதை ஸ்பெஷல் அதிகாரிகளை ஆடிட்டிங் செய்ய சொல்லி இதில் இருக்கின்ற வவுச்சர்களை எடுத்து சம்பந்தப்பட்டவர்களை விசாரணை செய்து தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அரசு சார்ந்திருக்கின்ற அலுவலர்கள் தவறுக்கு அது நடவடிக்கை எடுப்பார்கள். நான் அவரை நடவடிக்கை எடுக்க முடியாது. உள்ளாட்சி நிர்வாகத்தால் தவறு நடந்திருக்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை உங்களோடு சேர்ந்து நானும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தவறு இருந்தால் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள், சம்பந்தப்பட்ட துறை உள்ளாட்சி பிரதிநிதிகள் அதற்கு ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள். அப்ப அவங்க அதை வந்து நான் சொன்னது தப்பா கூட இருக்கலாம், அவங்களுக்கு ரைட்டா இருந்தா நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல நிர்வாகம் பண்றாங்க அப்படின்னு நம்மளும் அவருக்கு வாழ்த்து சொல்லலாம். நாம தவறு இருந்தால் அது வந்து மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடங்களை கொடுக்க வேண்டும். இது தவறு என்பதை உறுதி செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அது மேடையில் வெளி மேடையில் சொல்ல முடியாது. ஆகவே நேரத்தின் அருமை கருதி நீண்ட நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டு இருக்கிற சூழ்நிலை கருத்தில் கொண்டு, ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் நிறைய பணிகள், அதிகமான பணிகள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பணிகளுக்கெல்லாம் காரணம் திராவிட மாடல் ஆட்சி, தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியின் ஆட்சியின் கீழ் உதயசூரியனுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோட அதிகாரி முதலமைச்சருடைய இது போய் அதிகாரிகளை போய் தனியா பார்த்து எல்லாம் வந்து அவர் வாங்கிட்டு வந்தாலாம் சொல்லியிருக்காரு. மாதிரிலாம் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதே நன்றி. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு கோவிலம்பாக்கம் ஊராட்சி நிர்வாகம் தம் முறையாக அதற்கு புகார் மனு கொடுக்கப்பட்டு முறையாக அதற்கான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தவறு இருக்கும் பட்சத்தில் அது தவறை அரசு அலுவலர்கள் மேற்கொள்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொண்டு நன்றி சொல்லி உதயசூரியனுக்கு நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியன். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.